உங்க வீட்டுக்கு அடிக்கடி காகம் வருதா? என்ன அர்த்தம் தெரியுமா? நம் முன்னோர்கள் காகத்தை மிகவும் மதிப்பதாக கூறுவர். இந்து மதத்தில் காகம் ஒரு போற்றுதலுக்குரிய பறவையாகும். சாதாரணமாக எந்த பறவைக்கும் படையலிட மாட்டார்கள். ஆனால் காகத்தை குறித்து தனித்துவமான மரியாதை உண்டு. நம் வீட்டிற்கு ஒரு விலங்கு அல்லது பறவை வருவது பல அர்த்தங்களை கொண்டிருக்கும். இது ஒரு நல்ல எச்சரிக்கையாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கலாம். காகம் வீட்டிற்கு அடிக்கடி வருவது சில சாஸ்திரங்களை பொறுத்தது. பொதுவாக காகம் வீட்டுக்குள் நுழைந்தால் வாழ்க்கையில் கலவையான மாற்றங்கள் வரும் என்று கூறப்படுகிறது. காகத்தின் உரத்த அலறல் உங்கள் பயணம் வெற்றிகரமாக நடைபெறுவதை குறிப்பதாகவும் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வருவதை குறிக்கும் அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. உதாரணமாக, வேலை நேர்காணலுக்கு செல்லும் முன் வீடு மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தால் உங்களுடைய வேலையில் வெற்றி பெறுவீர்கள் என்பது அர்த்தம். இதுபோல வீட்டில் காகங்கள் வந்து நெருக்கமான உறவினரின் வீட்டில் திருமணம் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. காலை நேரத்தில் காகம் வடக்கு அல்லது கிழக்கை நோக்கி பறந்தால் உங்கள் வீட்டிற்கு விருந்தினர் வருவதை குறிக்குமாம். நெருங்கிய நண்பரை சந்திக்கும் வாய்ப்பு உண்டாகும் எனவும் நம்பப்படுகிறது. ஆனால் கவனிக்க வேண்டியவை, உங்கள் வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினால் அது எச்சரிக்கையாகும். இது விரும்பாத நிகழ்வுகள், குடும்ப நெருக்கடி அல்லது ஆபத்து வரவும் வாய்ப்புள்ளது என பொருட்படுகிறது. குறிப்பாக வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தால் அது முன்னோர்கள் உங்களின் மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. நல்ல அறிகுறியாகவும் பார்க்கப்படும் ஒரு நிகழ்வு. வீட்டில் சாப்பாடு தண்ணீர் வைத்து காகம் சாப்பிடுவதை பார்த்தால் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், பண வரவு பெறுவீர்கள், பெரிய வேலையில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் எனவும் நம்பப்படுகிறது. இந்த தகவல்கள் எல்லாம் மத நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவையாகும். நம்பிக்கையை வைத்து மன அமைதியுடன் எடுத்துக்கொள்ளுங்கள்.